பதிவு வந்துட்டு ரஜினி அம்மாவுக்கு தான். நீங்கள் வந்து கலையரசன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான், மூட்டை தூக்க போ, எங்கள் கூட வந்து சேர்ந்துரு அப்படி இப்படின்னு தகாத வார்த்தைலாம் திட்டுறீங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேர் திட்டி வீடியோ போட்டிருக்காங்க. அதில் நானும் திட்டி வீடியோ போட்டிருக்கேன் கலையரசனுக்கு. ஆனால் கலையரசன் வந்து இப்படி மாறுறதுக்கு முழு காரணமே ரஜினி அம்மா நீங்கள் தான். ஏன்னா மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணுறீங்க சாமி பேரில், சரிங்களா? ஆனால் உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ ஒரு ஆடம்பரமான ஒரு நகைங்க, ஒரு வளையல் இதுலேருந்து இவ்வளோ இவ்வளோ செயின் போடுறீங்க, கார் இருக்குது, பங்களா இருக்குன்றீங்க. உங்ககிட்ட எல்லாமே இருக்கட்டும், கடவுள் உங்களை நல்லா வச்சிருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு அந்த ஆடம்பர வாழ்க்கை எதுக்கு? உங்களை பார்த்து தான் கலையரசன் மாதிரி ஆட்கள் வந்து உருவாகுறாங்க. ஏன்னா இப்போ வந்து போலீஸா மாதிரி நிறைய ஆயிட்டாங்க. அதுக்கு காரணமே சாமியாராக நம்ம போனோம்னா நம்ம ப சம்பாதிப்போன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் அந்த எண்ணம் அதிகமாகுது. அந்த எண்ணத்தை நீங்கள் தான் அவங்களுக்கு தூண்டி விட்றீங்க. ஏன்னா சாமியாராக இருக்கீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுறீங்க, நல்ல விஷயம். ஆனால் அவ்வளோ ஆடம்பரம் உங்களுக்கு தேவை கிடையாதே. உங்களை பார்த்து தான் ஓ ரஜினி அம்மாவுக்கு இவ்வளோ வருதுன்னா அப்போ நம்மளும் இறங்கினோம்னா நம்மளும் கோடீஸ்வரர் ஆயிடலாம், நம்மளும் இவ்வளோ ஜுவல்ஸ் போட்டுக்கலான்னு அவங்களுக்கு ஆசை வருது. ஸோ அவங்கள தூண்டி விடுற காரணமாகவே மெயினாகவே ரஜினி அம்மா நீங்கள் தான் இருக்கீங்க. மக்களுக்கு நல்லது பண்ணும்போது ஒரு எளிமையான முறையில் செய்யுங்க. மற்றபடி வெளியில் நீங்கள் போகும்போது அதெல்லாம் போட்டுக்கலாம், அது யாரும் குறை சொல்ல. ஆனால் இந்த மீடியாவில் வந்து அப்படி காமிக்கிறது வந்து தப்பாக இருக்குது. அது.